இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். கடக லக்னம், விருச்சிக ராசி, லக்னத்தில் சுக்கிரன், இரண்டில் சூரியன், மூன்றில் புதன் மற்றும் சனி, நான்கில் குரு மற்றும் செவ்வாய், ஐந்தில் சந்திரன், ஆறில் கேது, பன்னிரண்டில் ராகு. லக்னாதிபதி சந்திரன் ஐந்திலும், ராசி அதிபதி செவ்வாய் லக்னத்துக்கு நான்கிலும் ராசிக்கு பன்னிரண்டிலும் இருக்கின்றார். பொதுவாக களத்திரகாரகன் சுக்கிரன் லக்னத்தில் இருந்தாலும் எதிரி வீட்டில் இருக்கின்றார். அம்சத்தில் நீசமான குருவோடு சேர்ந்திருக்கின்றார். ராசியில் சுக்கிரனுக்கு நட்பு கிரக தொடர்பு ஒன்றுமில்லை. அப்போ இவரின் திருமண வாழ்க்கை போராட்டமாகத்தான் இருக்கும் என்று சொல்லலாம். அடுத்து லக்னத்துக்கு ஏழில் எந்த கிரகமும் இல்லை. ஆனால் பகை வீட்டில் உள்ள களத்திரகாரகன் நேரடியாக பார்க்கின்றார். அதன் அதிபதி சனி லக்னத்துக்கு எதிரி கிரகமாகி மூன்றாம் அதிபதி மற்றும் விரியாதிபதியோடு சேர்ந்து மூன்றில் இருக்கின்றார். இங்கு சனிக்கும் சுபக்கிரக தொடர்பில்லை, விரியாதிபதி தொடர்பு மட்டும்தான் உண்டு. அதே சனி அம்சத்தில் எதிரி வீட்டில் இருக்கின்றார். போராட்டமான திருமண வாழ்க்கை என்பதை இந்த அமைப்பு உறுதி செய்கின்றது. லக்னத்துக்கு ஏழாம் வீட்டை செவ்வாய் பார்க்கின்றார். அவர் ஆறாம் வீட்டுக்குரிய குருவோடு சேர்ந்திருந்து பார்க்கின்றார். குருவிற்கு அந்த வீடு பகை வீடு. லக்னாதிபதி பலம் இழந்திருக்கின்றார். அதே நேரம் ஏழுக்குரிய சனி விரியாதிபதியோடு சேர்ந்து லக்னாதிபதியை பார்க்கின்றார். பதினோராம் வீட்டை எடுத்தால் அதன் அதிபதி சுக்கிரன் அந்த வீட்டுக்கு மூன்றில் இருக்கின்றார். ஏழாம் வீட்டுக்கு ஆயுள் ஸ்தானத்தை எடுத்தால் சூரியன் அங்கு பலமாக இருக்கின்றார். அவர் பாவக்கிரகமாகி பலமாக இருக்கின்றார். அந்த ஆயுள் ஸ்தானத்துக்கு சுபகிரக தொடர்பில்லை. இவரின் கணவரது ஆயுள் குறைகின்றது. ஏழாம் வீட்டுக்கு ஆறுக்குடையவர் புதன். அவர் ஏழாம் வீட்டுக்கு இரண்டாம் வீட்டுக்குரியவரான சனியோடு சேர்ந்து ஒன்பதில் இருக்கின்றார். ஆறில் ராகு இருந்து புதன் போன்று செயல்பட்டு விபத்தை கொடுக்கின்றார். அந்த ஆறாம் வீட்டுக்குரியவரோடு சேர்ந்த சனி ஆறாம் வீட்டை பார்க்க இங்கு சனி ராகு புதன் தொடர்பு விபத்தை ஏற்படுத்துகிறது. ஏழாம் வீட்டை செவ்வாய் பார்க்கின்றார். ஏழாம் வீட்டுக்கு ஆறாம் வீட்டோடு சனி ராகு மற்றும் புதன் தொடர்பு வருகிறது. விபத்தில் கணவர் இறக்கின்றார். லக்னத்துக்கு பதினொன்றுக்குரியவர் சுக்கிரன், அவரும் பகை வீட்டில் இருக்கின்றார்.
பதினோராம் வீட்டை பலமிழந்த லக்னாதிபதி ஏழு எட்டுக்குரிய சனியின் பார்வையை வாங்கி பார்க்கின்றார். அந்த சனி விரியாதிபதியோடு சேர்ந்திருந்து பார்க்கின்றார். அப்போ இரண்டாவது கணவரும் புற்றுநோயால் விரயமாகின்றார். பதினோராம் வீட்டுக்கு எட்டில் கேது இருக்கின்றார். அந்த கேது குருவின் வீட்டில் சுக்கிரனின் சாரத்தில் இருக்கின்றார். இங்கு சுக்கிரனும் குருவும் ஒருவருக்கொருவர் பகை. எட்டாம் வீட்டுக்குரிய குருவும் பதினோராம் வீட்டுக்கு பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியோடு சேர்ந்து பதினொன்றுக்கு ஆறில் இருக்கின்றார். அப்போ இரண்டாவது கணவரும் விரயமாகின்றார்.
இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். கன்னி லக்கினம், மேசராசி, மூன்றில் ராகு, எட்டில் சனி மற்றும் சந்திரன், ஒன்பதில் கேது மற்றும் குரு, பத்தில் செவ்வாய், பன்னிரெண்டில் புதன் மற்றும் சூரியன். ஒரு பாவத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் வீடு அந்த பாவத்துக்கு துர்ஸ்தானம் அல்லது மறைவுஸ்தானம் என்று சொல்லப்படும். ஒரு பாவ அதிபதி தன் பாவத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருந்தால் அந்த பாவத்தோடு சம்பந்தப்பட்ட தீமைகள் நடக்கும். சில பேர் அந்த பாவம் செயல்படாதென்று கூறுவார்கள். ஒன்பதாம் அதிபதி லக்னத்தில் இருக்கின்றார். அவருக்கு மூன்றில் ராகு, மூன்றாம் அதிபதி செவ்வாய், அவரை சனி பார்க்கின்றார். இருவருக்கும் ஆகாது. ஜாதகரின் தந்தை தனது சகோதரர்களுடன் ஒற்றுமையாக இருக்க மாட்டார் என்று சொல்லலாம். சுபரான குரு நான்காம் பாவாதிபதியாகி ஒன்பதிலிருந்து சகோதர பாவமாகிய மூன்றாம் வீட்டை பார்ப்பதாலும் மூன்றாம் பாவம் பலமாக இருக்கென்று எடுத்தாலும் தன் வீட்டுக்கு, அதாவது நான்காம் வீட்டுக்கு ஆறில் மறைகின்றார். அதே நேரம் கேதுவோடு சேர்ந்திருக்கின்றார். இதை இங்கு கவனிக்க வேண்டும். ஒருவேளை சகோதரர்கள் பிறந்தாலும் ஆயுள் குறைவாக இருக்கும். வடகிழக்கு திசையிலிருந்து இவருக்கு மனைவி அமையும். ஒரு விஷ்ணு கோவிலில் திருமணம் விமர்சையாக நடக்கும். காரணம், கர்மாதிபதி என்ற பத்துக்குடையவர் புதன் பத்துக்கு மூன்றாவது வீடாகிய பன்னிரெண்டாவது வீட்டில் இருப்பதாலும் குடும்பஸ்தானம் என்னும் ரெண்டு கூடிய சுக்கிரன் தனது நீச வீடாகிய கன்னியில் இருப்பதாலும் நீலன் என்ற சனி இரண்டாம் வீட்டை பார்ப்பதாலும் விஷ்ணு கோவிலில் திருமணம் நடக்கும் என்று சொல்லலாம். சுக்கிரதசை நடக்கும்போது ஜாதகருக்கு ஒரு வியாதி வருகிறது. அப்போ தாய் தந்தையர் உன் ஆலயத்துக்கு வந்து விவாகம் செய்து வைக்கின்றோம், மகனின் நோய் நீங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றனர். அதாவது இந்த ஜாதகருக்கு ஒரு நோய் வருகிறது, அந்த நோய் தீர வேண்டும் என்று பிரார்த்தனை பண்ணுகின்றார்கள். அதுக்கு அவர்கள் கூறுவது, என்னுடைய மகனுக்கு நோய் நீங்க வேண்டும், என்னுடைய மகனை உன்னுடைய கோவிலுக்கு அழைத்து வந்து அங்குதான் திருமணம் நடக்கும் என்று பிரார்த்தனை வைக்கின்றார்கள். இதன் காரணமாக அந்த ஆலயத்தில் திருமணம் நடக்கின்றது, அவருக்கும் நோய் நீங்குகின்றது, நோய் நீங்குகின்றது, பின்னர் திருமணம் நடக்கின்றது. புத்திரஸ்தானமாகிய சனி மேசத்தில் நீசமாகின்றார். மேசத்தில் இருபதாவது பாகை சனி பரமநீசம். செவ்வாய் ஐந்தாம் வீட்டை பார்க்கின்றார். புத்திர தோஷம் இருக்கிறது. புத்திரகாரன் குருவை பார்த்தீங்கன்ற அவர் கேதுவோடு சேர்ந்து புத்திரஸ்தானத்தை பார்க்கின்றார். முன்ஜென்ம தோஷத்தை இது காட்டுகிறது. நிலம் காசோடு தொடர்புடைய ஏமாற்றும் தொழிலை இவர் செய்திருக்கின்றார். அந்த ஏழை மக்களின் சாபம் இவரை பின்தொடர்கிறது. குரு ஒன்பதிலிருந்து மூன்றாம் வீட்டை பார்க்கின்றார். மூன்றில் ராகு இருந்தாலும் குருவின் நேரடி பார்வையில் இருக்கின்றார். எட்டுக்குடைய செவ்வாய் ஆயுள் ஸ்தானத்துக்கு மூன்றில் இருக்கின்றார். நீச சனி பார்க்கின்றார். லக்னத்தில் சுபக்கிரகம், அது நட்பு வீடு, அப்போ இவருக்கு ஆயுள் இருக்குன்னு சொல்லலாம். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். துலாம் லக்கினம், தனுசு ராசி, மூன்றில் சந்திரன், செவ்வாய், சனி மற்றும் புதன், நான்கில் ராகு, சுக்கிரன் மற்றும் சூரியன், ஒன்பதில் குரு, பத்தில் கேது. லக்னாதிபதி சுக்கிரன் நாலில் லாவாதிபதியோடு சு அதாவது சூரியனோடு சேர்ந்திருக்கின்றார். செவ்வாய் மூன்றில் விரியாதிபதி மற்றும் சனியோடு சேர்ந்திருக்கின்றார். எனவே வாழும் வீடு இடியும் நிலை, அதே போல் இடிந்து போய்விட்டது. பொதுவாக நாலில் ராகு நல்ல நிலையில் இருந்தால் வீடு அமை அதாவது அமைத்து கொடுக்கும். அதேபோல் ஐந்தாம் வீடாக அமைந்து ராகு நல்ல நிலையில் இருந்தாலும் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். உதாரணமாக கன்னி லக்கணம் மகரத்தில் குரு சுக்கிரன் பார்வையில் உள்ள ராகு இந்த அமைப்பு இருக்குமாக இருந்தால் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு என்று சொல்லலாம். இங்கு நாலில் ராகு,
நான்காம் வீட்டுக்குடையவர் சனி, நான்காம் வீட்டில் ராகு இருக்கின்றார். நான்காம் வீட்டுக்குரிய சனி லக்னத்துக்கு மூன்றில் இருக்கின்றார். ராசிக்கு ராசிநாதனின் பார்வையில் இருக்கின்றார். ராசிநாதன் குருவாகின்றார். குருவின் பார்வையில் இருக்கின்ற அதே நேரம் ராசிக்கு நான்காம் வீட்டுக்குடையவரும் குரு ஆகின்றார். அப்போ ராசிக்கு நான்காம் வீட்டுக்குடையவரின் நேரடி பார்வையில் லக்னத்துக்கு நான்காம் வீட்டதிபதி இருக்கின்றார்.
ராகு லக்னாதிபதி சுக்கிரனோடு சேர்ந்து நாலில் இருக்கின்றார். அம்மா சொத்தில் வீடு கட்டினார்.
ராசிநாதனாகிய குருவின் பார்வையை வாங்கிய சந்திரன், செவ்வாய், புதன் மற்றும் நான்காம் வீட்டுக்குரிய சனி இருக்கின்றனர். இவர்களுக்கு இரண்டில் ராகு சுக்கிரனோடு சேர்ந்திருக்கின்றார். இங்கு ராகு நல்ல நிலையில் இருக்கின்றார் என்று சொல்லலாம்.
நான்காம் அதிபதி சனி கிழக்கு ராசியில் இருக்கின்றார். சுக்கிரன் தென்கிழக்கை குறிக்கின்றார். தென்கிழக்கில் வீடு அமைந்தது. பொதுவாக நான்காம் வீடு சரமாக இருந்து அதில் ராகு அமர்ந்து சுபக்கிரக சேர்க்கை பெற்றால் நல்ல பெரிய மாடி வீடு அமையும் என்று சொல்லலாம்.